நீ ஸ்டேஷன் வர வரைக்கும் எல்லாமே நமக்கு சாதகமாக தான் போயிட்டு இருந்துச்சு. தேவையில்லாம கடைசி நேரத்தில் நீ அங்கே வந்து நகைப்பத்தின உண்மை எல்லாத்தையும் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லி நீயே அந்த பாண்டியன் வீட்டாளுல இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றி விட்டுட்டு அந்த ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பத்தையுமே நான் நம்ம கைக்குள்ள வச்சிருந்தேன். நகைப்பத்தின விஷயத்தை இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசுறப்ப நீ மட்டும் நான் சொன்னபடி சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பா மறுபடியும் அந்த பாண்டியன் வீட்டாளு எல்லாருமே தூக்கி ஜெயிலில் போட்டுருந்துருப்பாங்க. வேற வழியே இல்லாம மாப்பிள்ளை தம்பி வந்துட்டு நம்ம கிட்ட கேஸை வாபஸ் வாங்க சொல்லி கெஞ்சிருப்பாரு. அங்க கேஸை வாபஸ் வாங்கிறோம், என் பொண்ணை கூப்பிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம்னா இந்த சரவணன் தம்பிக்கு வேற வழியே இருந்திருக்காது, உன்னை கூப்பிட்டு போயிருந்திருப்பாரு. இது எல்லாமே உன்னோட தப்பு தான், நீ தான் தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு உன்னை யார் ராஜிமீனா பேச்சை கேட்டுட்டு உண்மையை வந்து கடைசி நேரத்தை சொல்ல சொன்னது, நீ நேரம் அமைதியா இருந்ததுன்னா அந்த வீட்டுக்கு போயிருந்திருக்கலாம்ல அப்படி சொல்லிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பாக்கியம் வந்து தங்கமயில் கூட பயங்கரமா சண்டை போடுறாங்க. ஒரு பக்கம் பாக்கியத்திட்ட திட்டு வாங்கிட்டுமே தங்கமயில் வந்துட்டு நைட்டு கூட தூங்காம உட்காந்து சரவணனுக்கே தொடர்ச்சியா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தங்கமயில் தொடர்ச்சியா ஃபோன் பண்ணுமே போனை அட்டன் பண்ணாத சரவணன் வந்துட்டு தங்கமயில் மாதிரி பிளாக்ல போட்டு பேசாம படுத்துறாரு. இங்க காலையில எந்திரிச்சதுமே தங்கமயிலோட ட்ரெஸ் எல்லாம் மொத்தமா எடுத்து வச்சுட்டு அதை எல்லாத்தையுமே தங்கமயிலோட வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுறாங்க. ஆல்ரெடி சரவணன் கிட்ட பேச முடியாதால ரொம்பவே சோகமா இருந்த தங்கமயில் வந்துட்டு இப்ப அந்த பாண்டி வீட்டுல இருந்து நம்மளோட ட்ரெஸ் எல்லாம் வந்துருச்சுங்கிறத பார்த்ததுமே இன்னுமே ரொம்ப அதிர்ச்சியாக ஆரம்பிக்கிறாங்க. என்னமா என்னோட திங்ஸ் எல்லாமே திரும்ப அனுப்பிச்சிட்டாங்க, அப்ப நான் அந்த வீட்டுக்கு இனிமேல் வரமாட்டேன்னு சொல்லி அவங்க முடிவே பண்ணிட்டாங்களா, இல்ல நான் வரக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்களா, அதனாலதான் இதெல்லாம் திருப்பி அனுப்பியிருக்காங்களா அப்படி சொல்லிட்டு தங்கமயில் மறுபடியும் உட்காந்து பாக்கியத்திட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் நீ என்கிட்ட அழுதுகிட்டு இருக்காத தங்கமயில், நான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு பார்த்தேன், நீயே என்னோட பேச்சை மதிக்காம ராஜிமீனா பேச்சை கேட்டுட்டு உண்மையை சொல்லிட்டு இதுக்கப்புறம் உன் வாழ்க்கையை பத்தி நான் எதுக்கு கவலைப்படணும், இதுக்கப்புறம் நான் உன் தங்கச்சி சுடரோட வாழ்க்கையை பத்தி தான் யோசிப்பேன், உன்னை பத்தி நான் எதுவுமே யோசிக்க போறது இல்ல, நான் இனிமேல் உன்னோட பிரச்சனை தலையிட போறதே கிடையாது, நீயே எது வேணாலும் பண்ணிக்கோ அப்படி சொல்லிட்டு பாக்கியம் அதை எதுவுமே கண்டுக்காம அவன் பாட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஆல்ரெடி சரவணனை பிரிஞ்சிருக்கிறதே தாங்க முடியாத இருந்த தங்கமயில் வந்துட்டு நம்ம இனிமேல் அந்த வீட்டுக்கே வரமாட்டோம்னு சொல்லி முடிவு பண்ணி தான் அவங்க நம்மளோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்மளால சரவணன் மாமா கூட சேரவே முடியாது அப்படி சொல்லி தங்கமயில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சு, நம்ம பொண்ணு மறுபடியும் அந்த வீட்டுக்கு போக போறது கிடையாது, தங்கமயில நான் அதோட வாழ்க்கையை கெடுத்துக்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாக்கியமும் மாணிக்கம் உட்காந்து பேசிட்டு இருக்கிறப்ப அடுத்த அதிர்ச்சி காத்திருக்கு. பாண்டியன் கடைசி நேரத்துல இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பாருன்னு சொல்லி பாக்கியம் மாணிக்கம் ரெண்டு பேருமே எதிர்பார்க்கவே இல்லை. அப்படிதான் இந்த தடவை வீட்டுல எல்லாருமே உட்காந்துருக்கப்ப பழனி போய் சரவணன் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. அதனால ரொம்பவே பொறுமையா இருந்து போன சரவணன் வந்துட்டு இப்ப எதுக்காக வீட்டுல எல்லாருமே சோகமா இருக்கீங்க, எதுக்கு தேவையில்லாம என்கிட்ட வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கீங்க, நான் எதை பத்தியுமே நினைச்சு கவலைப்படல, நான் சொல்ல போனா இப்பதான் நிம்மதியாவே இருக்கேன், இத்தனை நாளா தங்கமயிலோட பொய்யெல்லாம் தாங்கிக்கிட்டு அந்த உண்மையை வேற யாருக்கிட்டுமே சொல்ல முடியாம என் கூடயே அடக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன், இப்பதான் தங்கமயில் பத்தின உண்மை எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சுல, இப்ப என் மனசுல எந்த பாரமும் இல்ல, கவலை இல்ல, நான் நிம்மதியா சந்தோஷமா இருக்கேன், தயவுசெய்து நான் கஷ்டப்படுறதா நினைச்சுக்கிட்டு எனக்கு யாருமே வந்து ஆறுதல் சொல்லாதீங்க, நான் கஷ்டப்படுறதா நினைச்சு நீங்க யாருமே கஷ்டப்பட்டு இருக்க வேண்டாம், உண்மையை சொல்ல போனா நான் இப்பதான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் எதுவுமே நடக்காத மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு. எதுவுமே மனசு கேட்காத பாண்டியன் வந்து சரவணன் கிட்ட என்னோட முடிவுனால தானே உனக்கு இந்த ஒரு நிலைமை வந்திருக்கு, இந்த சரவணனும் கதிர் விருப்பப்பட்ட பொண்ணு அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஆனா நீ ஒரு ஆள் தான் என்னோட பேச்சை கேட்டு நான் சொன்ன பொண்ணை கல்யாணம் பண்ண, உனக்கு ஏன்டா இப்படிப்பட்ட நிலைமை வரணும், நீ என்னதான் பெருந்தன்மையா உனக்கு கவலை இல்லைன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாலும் உன் மனசுக்குள்ளேயும் கண்டிப்பா வேதனை எல்லாம் இருக்கும்லடா, எனக்கு அது தெரியும், கொஞ்ச நாளைக்கு நான் நீ கடைக்கெல்லாம் வர வேண்டாம்னா பேசாம நீ வீட்லயே ரெஸ்ட் எடு, கடை வேலையை இனிமேல் நானே பாத்துக்கிறேன், நீ கடைக்கெல்லாம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. பாண்டியனோட முடிவு கிட்டதுமே இங்க சரவணனே சாக்காயிடுறாரு. நான் நிஜமாவே கஷ்டப்படலப்பா, நான் நிம்மதியா தான் இருக்கேன், என்னால சும்மா வீட்டுல உட்காந்துருக்க முடியாதுப்பா, நானும் கடைக்கு வரேன், ஆல்ரெடி எங்க கடையில வேலை பார்க்கறதுக்கே யாருமே இல்ல, இப்ப நீங்க ஒரு ஆள் போய் கடையில எப்படி போய் எல்லா வேலையுமே பார்க்க முடியும், நான் உங்களுக்கு கூட வந்தேன்னா நிறையவே ஹெல்ப்பா இருக்கும், நான் வேலைக்கு வரேன்ப்பா, நம்ம ரெண்டு பேருமே கடைக்கு போலாம், எனக்கு எந்த கவலையுமே இல்ல, எனக்கு வீட்டில் இருந்தால் தான் தனியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுமே பாண்டியன் கூட கடைக்கு கிளம்பி போறாரு. கடைக்கு போனதுக்கு அப்புறம் கூட பாண்டியன் வந்து சரவணன் கிட்ட எதுவுமே சொல்லாம சோகமா தான் உட்காந்துருக்காரு. இதனால சரவணன் போய் மறுபடியும் பாண்டியன் கிட்ட, நீங்க எதையும் நினைச்சு கவலைப்படாதீங்கப்பா, நீங்க எனக்கு எல்லாமே நல்லதா தான் பண்ணிருக்கீங்க, இந்த தங்கமயில் குடும்பம் இப்படிலாம் இருப்பாங்கிறது நமக்கு எப்படிப்பா தெரியும், என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் எனக்கு நீங்க தங்கமயில கல்யாணம் பண்ணி வச்சீங்க, இதுல உங்களோட தப்பு எதுவுமே இல்லப்பா, நீங்க என்ன நினைச்சு வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கடைக்கு போனதுக்கு அப்புறம் கூட பாண்டியன் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. இந்த தங்கமயிலோட பிரச்சனை வீட்டுக்கு வந்ததுல இருந்து கடையோட கணக்கு வழக்கெல்லாம் சரியாவே பாக்குறதே இல்லடா. பழனி வேற புது கடை ஆரம்பிச்சு போயிட்டான். கடையோட கணக்கு வழக்கு பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதை எதுவுமே நான் செக் பண்ணி பாக்குறதுல என்ன பொருள் இருக்கு என்ன பொருள் இல்லங்கிறது எனக்கு தெரியல. கணக்கு வழக்கெல்லாம் சரியா தான் போயிட்டு இருக்காடா சரவணா அப்படி சொல்லி பாண்டியனுமே கேட்கிறாரு. அப்ப ரொம்பவே தயக்கத்தோட பேசுற சரவணன் வந்துட்டு, நானுமே கொஞ்ச நாள் கணக்கு வழக்கு எதுவுமே பாக்குறதே இல்லப்பா, கடையில என்ன பொருள் இருக்கு என்ன பொருள் இல்லங்கிறது எனக்குமே தெரியல, இன்னைக்கு நம்ம ஃப்ரீயா தானப்பா இருக்கும், இன்னைக்கு வேணுமா எல்லாமே செக் பண்ணி பார்க்கலாமா அப்படி சொல்லி சரவணனுமே கேட்கிறாரு. கடைக்கும் கஸ்டமர் ஒன்றும் வரல. சரி எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்தலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சரவணன் ரெண்டு பேருமே கடையில இருக்க பொருள்லாம் செக் பண்ணி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இந்த பாண்டியனும் சரவணனும் செக் பண்ணி பார்க்கறப்ப தான் அவங்களுக்கு அடுத்த அதிர்ச்சியான ஒரு உண்மை தெரிய வர ஆரம்பிக்குது. கடையில இருந்த பொருட்கள் முக்காவாசி பொருளுக்கு மேல எல்லாமே வந்து காலியா இருக்கு. ஆனா அதுக்கான பணம் எதுவுமே கல்லால இல்லையே அப்படிங்கிறது சரவணனுக்கு தெரிய வருது. கணக்கு வழக்கெல்லாம் செக் பண்ணி பாக்குறப்ப கடையில இருந்த பொருளுமே குறையுது, அதுக்கான காசுமே கல்லால இல்ல. என்னடா சரவணா நிறைய கணக்கு இடிக்குது அப்படி சொல்லி பாண்டியன் வந்து சரவணன் கிட்ட கேட்கிறாரு. எனக்குமே அதான்ப்பா ஒண்ணுமே புரியல, ரொம்ப நாளா வேற கணக்கு வழக்கே பார்க்காம விட்டுட்டோம், என்ன நடந்திருக்கும் புரியல அப்படி சொல்லி சரவணனுமே யோசிச்சுட்டு இருக்காரு. பேசாம பழனி கிட்ட கூப்பிட்டு கேட்போமாடா, அவனுக்கு எதுவும் தெரியுமா அப்படி சொல்லி பாண்டியன் கேட்கிறாரு. அப்பதான் சரவணனுக்கு பழசு நடந்தது எல்லாமே ஞாபகத்துக்கு வர ஆரம்பிக்குது. எனக்கு இப்பதான்ப்பா எல்லாமே புரியுது, நான் ஏற்கனவே உங்ககிட்ட ஒரு நாள் சொன்னேன்லப்பா, மறந்துட்டீங்களா? இந்த தங்கமயிலோட அப்பா வந்துட்டு வாரம் வாரம் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் எல்லாமே எடுத்துட்டு போயிட்டு இருந்தாரு. இதுல பகுதி நேரம் நம்ம கடையில யாருமே இல்ல. இந்த தங்கமயில அவங்க அப்பா ரெண்டு பேர் மட்டும் தானே கடையில இருந்தாங்க. அவங்க பாட்டு அவங்க வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்துட்டு போயிருப்பாங்க. அதுக்கான காசு எதுவுமே கல்லால போட்டிருக்க மாட்டாங்கல்லப்பா. அது போக அவங்க அப்பா கல்லால அந்த பணத்தெல்லாம் வேற திருடிக்கிட்டு இருந்தாரு. கண்டிப்பா இது அவங்களோட வேலையா தான்ப்பா இருக்கும். இப்போ என்னப்பா பண்ணலாம் அப்படி சொல்லி சரவணன் வந்து பாண்டியன் கிட்ட கேட்கிறாரு. இதுக்கு மேல என்னடா பண்ண முடியும், உங்க குடும்பத்தை பத்தி தான் நமக்கே தெரியும்ல, போனது போகட்டும் விடுறா சரவணா அப்படி சொல்லி பாண்டியன் சொல்றாரு. இருந்துமே மனசு கேட்காத சரவணன் வந்துட்டு, அப்படி எப்படிப்பா விட முடியும், நம்ம எந்த ஒரு தப்புமே பண்ணாம நம்ம குடும்பத்தை ஜெயிலுக்கு அனுப்புனாங்கல்ல, அவங்க இவ்வளவு தப்பு பண்ணிருக்காங்க, அவங்களை எப்படி நம்ம சும்மா விடுறது, நம்ம கண்டிப்பா அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கப்பா அப்படி சொல்லிட்டு சரவணன் வந்து பாண்டியன் ஸ்டேஷன் கூப்பிடுறாரு. அதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை சரவணா, நம்ம இப்பதான் ஒரு பிரச்சனை முடிச்சு வந்திருக்கிறோம், அதுக்குள்ளாடி இன்னொரு பிரச்சனை வேண்டாம், நடந்ததெல்லாம் மறந்துடுற அப்படி சொல்லி பாண்டியனுமே சரவணனுக்கு ஆறுதல் சொல்லி பாக்குறாரு. அது எதுவுமே கேட்காத சரவணன் வந்துட்டு கண்டிப்பா அவங்க மேல நடவடிக்கை எடுத்தே ஆகணும்ப்பா, வாங்க நம்ம போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கூப்பிட்டு ஸ்டேஷனுக்கு போற சரவணன் வந்துட்டு இந்த தங்கமயில் மேலேயும் தங்கமயிலோட அப்பா மேலேயுமே கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. அந்த தங்கமயிலோட வீட்டுக்கே போய் செக் பண்ணி பார்த்தலாம், யாரோ ஒரு ஆள் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டருமே கூப்பிடுறாங்க. நீ வர வேண்டாம் சரவணா, நானே கூட போய்க்கிறேன், அங்க வந்து தங்கமயில் ஏதாவது பிரச்சனை பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனே வந்து போலீஸ்காரங்களோட கிளம்பி தங்கமயிலோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனதுமே போலீஸ்காரங்க வந்துட்டு தங்கமயிலோட வீடு எல்லாமே செக் பண்ணி பாக்குறாங்க. செக் பண்ணி பார்த்ததுல பாண்டியனோட கடை பொருள் தான் வீட்டுல முக்கவாசி இருக்கு அப்படிங்கிறது இன்ஸ்பெக்டருக்குமே தெரிய வருது. அந்த பொருளை எடுத்துட்டு வந்து ஹாலில் வச்சு மாணிக்கத்தையும் தங்கமயிலையும் பார்த்து இப்ப இன்ஸ்பெக்டர் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பாண்டியனோட கடையில இருந்து எடுத்துட்டு வந்த பொருள் தானே, இதுக்கெல்லாம் காசு கொடுக்காம ஏன் எத்தனை பொருள் எடுத்துட்டு வந்திருக்கீங்க, நீங்க இவ்வளவு பொருள் எடுத்துட்டு வந்தது உங்களுக்கு யாருக்கும் தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கேட்கறாங்க. அப்ப என்ன பதில் சொல்றதுனே தெரியாம மாணிக்கமும் தங்கமயில் முழிச்சுட்டு நிக்கிறாங்க. அப்பதான் முன்ன வந்து நின்று பேசுற பாண்டியன் வந்துட்டு, இவங்க என்கிட்ட கேட்டுட்டு இருந்த பொருள் எதுவுமே எடுக்கவே இல்லை, இன்னைக்கு நாங்க கடையில கணக்கு வழக்கு பாக்குறப்ப தான் இவ்வளவு பொருள் அவங்க திருட்டிட்டு வந்திருக்காங்கிறது எனக்கு தெரியுது, கண்டிப்பா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் டைரக்டா பாண்டியனே பேசிடுறாங்க. பாண்டியன் இப்படி எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கறத பார்த்ததுமே தங்கமயிலுக்கும் மாணிக்கத்துக்கும் ரொம்பவே பயம் வர ஆரம்பிக்குது. உடனே போய் பாண்டியன் கெஞ்சிற மாணிக்கம் வந்துட்டு, எங்களை மன்னிச்சிருங்க சம்பந்தி, ஏதோ ஒரு கஷ்டத்துல வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துட்டோம், அதான் இனிமேல் எங்க பொண்ணே உங்க வீட்டுக்கு வரப்போறது இல்லைன்னு முடிவாயிருச்சுல, எல்லா பிரச்சனையும் ஒரே தான் மறந்துட வேண்டியதானே, எங்களை விட்டுருங்க, இனிமேல் நாங்க உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் டைரக்டா போய் பாண்டியன்ட்டே கெஞ்ச ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம எந்த ஒரு தப்பும் பண்ணாத எங்க குடும்பத்தை ஜெயிலுக்கு அனுப்புனீங்கல்ல, நீங்க இவ்வளவு தூரம் பண்ணிருக்கீங்க, உங்களை எப்படி எங்களால சும்மா விட முடியும்? நான் உங்களை மன்னிச்சு விட்டுட்டு போனாலும் கண்டிப்பா என் பையன் விட மாட்டான், இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாரும் மேலேயும் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து இன்ஸ்பெக்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்துறாரு. இப்பதான் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு தங்கமயில் வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அதுக்குள்ளாட்டி மறுபடியும் இன்னொரு பிரச்சனை அப்படி சொல்லிட்டு இப்போ ஒட்டுமொத்த தங்கமயில் குடும்பமே பாண்டியன் கிட்ட மாட்டி முழிக்கிறது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.